சார், இப்போ கோவில்ல பாத்தீங்கன்னா அன்னதானம் தருவாங்கல்ல, அந்த அன்னதானம் வந்து நம்ம வாங்குறதால நம்மளுக்கு வந்து பாவங்கள் வந்து சேருமா, இல்ல தோஷங்கள் வந்து சேருமா, இல்ல அவங்களோட கர்மா நம்மளை தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நிறைய நபர்களுக்கு இந்த ஒரு கேள்வி உண்டு. இப்போ ஒரு ஆலயம் இருக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கொடுங்க, வஸ்திரம் கொடுங்க, ஒரு நல்ல உணவுப் பொருளை நீங்கள் ஆலயத்தில் வந்து பரிகாரம் பண்ணி தானமாக கொடுங்க. அப்படி தானமாக கொடுக்கின்ற பொழுது அது அவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்று ஜோதிடத்தில் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த தானமாக இருக்கக்கூடிய பொருளை பெறலாமா வேண்டாமா அப்படின்றதுல தான் இந்த இடத்துல வந்து கேள்விக்குறி. பொதுவாக யார் ஒருவர் தானத்தை கொடுக்கும் பொழுதும் நம் மனதார பெற்றுக்கொள்வது மிக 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 அவசியமான ஒரு ஒன்று. குறிப்பா அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயத்தின் இன்னும் ஒருவருடைய கர்மாவை தீர்ப்பதற்காக நாம என்ன செய்கிறோம் என்றால் உதவி செய்கிறோம். அந்த உதவி அப்படின்றது அவருடைய கர்மாவை நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னா அது கட்டாயமாக கிடையாது. அதே போல அன்னதானம் அளிக்கக்கூடிய ஒருவர் எந்த மாதிரியான நபருக்கு அன்னதானம் அளிக்கணும்னா, வயிறு முட்டை வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்து நிக்கிற நபருக்கு அன்னம் அளிக்க கூடாது. சாப்பாடு அந்த சுவையினுடைய அருமையே தெரியாமல் இருப்பவர்களுக்கு அன்னம் இடுகின்ற பொழுது மட்டும்தான் அன்னதானத்தினுடைய மகிமை என்பது தெரியும். ஸோ அன்னதானம் அப்படின்னு நீங்க அளிக்கணும்னு முற்பட்டுட்டாலே அன்னத்தினுடைய ருசியையும் அந்த அன்னத்தினுடைய தன்மையும் உணராதவர்களுக்கு கொடுக்கக்கூடியதுதான் சிறந்த தானம். அவ்வாறு கொடுக்கின்ற பொழுதுதான், ஏன்னா என்னைக்குமே இயலாத ஒருவருக்கு தானம் கொடுக்கும் பொழுதுதான் அதனுடைய பலன் நமக்கு 3 மடங்கு நமக்கு கிடைக்கும். இருப்பவர்களுக்கு நம்ம கொடுக்கறதுல எந்த விதத்திலுமே என்ன கிடையாதுன்னா பலன் இல்லை. ஆகையினால அன்னதானம் சாப்பிடும் பொழுது, இன்னும் ஒருவர் போடுகின்ற அன்னதானத்தை சாப்பிடும் பொழுது, ஆலயத்தில் போடக்கூடிய அன்னதானத்தை சாப்பிடும் பொழுது, குறிப்பா நம்ம சொல்லணும்னா நம்மளுடைய கடன் சுமை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்ப திருப்பதி போறோம், திருப்பதி பெருமாளுக்கு கடன் இருக்கு, அதனால அன்னதானம் போடுறார், நம்மளும் போய் அங்க சாப்பிடுறோம், நம்ம கடனும் தீருகிறது, அவருடைய கடனையும் தீர்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல மறைமுகமாக ஒருவருடைய கர்மா நீங்குவதற்கு நாம் ஒரு கருவியாக இருந்து உதவி செய்கின்ற பொழுது அந்த இடத்தில் நம்மளுடைய வினைகள் தானே அழிக்கப்படுகிறது. இப்போ ஒருத்தர் ஒரு பொருளை, மங்கள பொருளை நமக்கு தானம் தருகிறாங்க, ஒரு அன்னதானத்தை நமக்கு தானம் தருகிறாங்க அப்படின்னா அதை நாம் பெறுவதற்கு இறைவன் நம்மளை நிர்ணயித்திருக்கிறார். அப்படி நிர்ணயித்திருக்கக்கூடிய சமயத்துல நீங்க எதை நினைச்சுக்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நாம் நம்மளுடைய கர்மாவை தனிப்பட்ட முறையில் தீர்ப்பதற்கு முயற்சியே எடுக்காம வேறு ஒருவரால் நம் கர்மா நீக்குவதற்கு இறைவன் நம்மை தேர்ந்தெடுத்து முடிவு செய்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்துல நீங்க உறுதியாக இருக்கணும். ஆகையினால எங்க அன்னதானம் போட்டாலும் நிறைவா சாப்பிடுங்க, கடன் குறையும். எந்த கோவில்ல யார் எந்த தான பொருள்களை தந்தாலும் மனதார பெற்றுக்கொண்டு நீங்கள் என்ன பிரார்த்தனைக்காக இதை செய்கிறீர்களோ அது முழுமையாக உங்களுக்கு நடைபெறணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்ற ஒரு நிறைவான வார்த்தை அவங்களுக்கு நீங்க சொல்லும் பொழுது அந்த எதிர்த்தரப்புல இருக்க பிரச்சனையின் உச்சத்துல இருக்கக்கூடியவர் என்ன நினைப்பார் இல்லையா, எவ்வளோ மகிழ்வார். அந்த மகிழ்ச்சியை கொடுத்த உங்களுக்கே பாதி கர்மா இல்லை, முக்கால்வாசி கர்மா குறையும். ஆகையினால எந்த தானம் யாரால் கொடுக்கப்பட்டாலும் அது மனதார பெற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் சால சிறந்தது. அது பாவத்தை உருவாக்காது, நம் பாவத்தை குறைக்கும் என்பதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லைம்மா.
சார், இப்போ சுமங்கலி பெண்கள் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் தானம் வாங்கக்கூடாது அப்படின்னா அது என்ன மாதிரி பொருட்கள், அது ஏன் வாங்கக்கூடாது?
சுமங்கலி பெண்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே மங்கள பொருளை என்ன வேணாலும் நம்ம தானங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனா இன்னும் ஒருவர் பயன்படுத்திய ஆடைகள், அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள், இதை எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் தானமாக பெறுவதை தவிர்த்து கொள்வது நன்று. எண்ணெய் வித்துக்களையும் அழுக்கு நிறைந்த பொருளையும் கட்டாயமாக சுமங்கலி பெண்கள் தானமாக வாங்கக்கூடாது. கசப்பான உணவுப் பொருளை சுமங்கலி பெண்கள் தானமாக வழங்கக்கூடாது. இதற்கு எல்லாத்துக்குமே அவங்க வந்து பைசா கொடுத்து அதை எடுத்துக்கும் பொழுதுதான் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஒருவேளை இப்போ எண்ணெயே நம்ம பரிகாரமாக கொடுக்கணும், இப்போ நல்லெண்ணெய் கொடுக்கணும் அப்படின்னா அதை ஆலயத்துக்கு கொடுத்து விடுவது நல்லதை தவிர மனிதர்களுக்கு யாருக்கும் எண்ணெயை வந்து தானமாக இலவசமாக கொடுக்க வேண்டாம்.
திங்கள் முதல் ஞாயிறு வரை என்ன மாதிரி பொருட்கள்லாம் தானம் கொடுக்கலாம் சார்?
எல்லா நாளிலுமே அன்னதானம் கொடுப்பது சிறந்த பலன். இதை அனைவருமே முதல்ல தெரிந்துக்கணும். அந்த தானத்திற்கு மேல சிறந்த தானம் என்பது வேற எதுவுமே கிடையாது. பொதுவா திங்கள் கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் அன்னமிட நமக்கு செல்வம் பெருகும். செவ்வாய்க்கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா குங்கும தானத்தை அம்பிகைக்கு வழங்க தைரியம் பெருகும். புதன்கிழமையில மறிக்கொழுந்து வாசனை திரவியங்களை பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தாயாருக்கு வழங்க சுபிக்ஷம் பெருகும். வியாழக்கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய சன்னதியில் மஞ்சள் நிறமுள்ள சாதத்தை வழங்குவதற்கு நல்ல பலன்களை உங்களால் பெற முடியும். வெள்ளிக்கிழமையில வந்து பாத்தீங்க அப்படின்னா துர்க்கை சன்னதியில புளிப்பு நிறைந்த சாதங்களை வந்து தானமாக கொடுப்பதன் மூலம் கடன் நோய்களிலிருந்து நிவாரணம் பெறலாம். சனிக்கிழமைகள்ல காவல் தெய்வ ஆலயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பானகம், நீர், மோர் இது போன்ற குளிர்ந்த உணவுப் பொருளை கொடுக்கறதன் மூலம் கடனிலிருந்து நிவாரணம் பெறலாம். ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா சிவ ஆலயங்கள்ல அபிஷேக பொருட்களை சிவபெருமானுக்கு தானம் அளிக்கிறதன் மூலமும் நல்ல பலன்கள் பெறலாமா.
ரொம்பவும் தெளிவா சொன்னீங்க சார். அன்னதானத்தோட பலன்களை பத்தி ரொம்பவும் நன்றி.
மேலும் ஒரு அடுத்த பதிவோடு சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.